சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் கரும்பு ஆலையில் பராமரிப்பு பணியின் போது ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜமோகன் வழங்க கேட்கலாம். ராஜமோகன், வணக்கம். கரும்பு ஆலையில் பராமரிப்பு பணியில் இருந்தபோது இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் பகுதியில் இயங்கிட்டு வருவது தனியார் கரும்பு அரைக்கும் ஆலை செயல்பட்டு வருது. இந்த ஆலை வந்து கடந்த 21ஆம் தேதி வந்து ஆலை அரைக்கும் பணியை வந்து தொடங்கின நிலையில மொலாசஸ் திரவம் சேர்த்து வைத்து மதுபான ஆலைகளுக்கு அனுப்பப்படுவது வழக்கம். இந்த மொலாசஸ் திரவ சேமிப்பு தொட்டி பராமரிப்பு பணியின் போது ஈடுபட்டிருந்த இரு தொழிலாளர்கள் தவறி விழுந்ததில் வந்து சம்பவ இடத்திலேயே வந்து உயிரிழந்துறாங்க. விபத்து குறித்த தகவல் கிடைத்து தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அதற்கு முன்பாகவே ஆலை நிர்வாக தொட்டியில் இருந்த இருவரின் உடல்களையும் உடற்கூறு ஆய்விற்காக சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்த தொழிலாளர்கள் சிவகங்கை அருகே உள்ள அரும்பாவூர் பகுதியைச் சேர்ந்த மோகனசுந்தரம் 35 மற்றும் சிவகங்கை மதுரை மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்த பொன்னழகு 59 என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக திருப்பதி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பான ஆலையில் பாதுகாப்பு நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்பட்டதா, பராமரிப்பு பணிகள் போது தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டதா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வணக்கம்.
விவரங்கள் மற்றும் காட்சிகளை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்மோகன்.